வீட்டில் இருக்க எல்லாரையுமே பிரச்சனையில மாட்டி விட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டு இருந்த தங்கமயில் வந்து இன்னைக்கு சரவணன் கிட்டே மாட்டிக்கிட்டு முழிக்கிறது பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியா சரவணனை ஹனிமூன் கூட்டிட்டு போன தங்கமயில் வந்து இந்த அளவுக்கு பிரச்சனை வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எப்படியும் சரவணன் காசு எடுத்துட்டு வருவாரு, அப்படி இல்லைன்னா பாண்டியன் கேட்டு ஈஸியா ரூம் புக் பண்ணிருவாங்க, அதனால பெரிய பிரச்சனை எதுவுமே வராதுன்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து அவங்க அம்மா சொன்னதை முழுசா நம்பி சரவணன் கூட கிளம்பி வந்துட்டாங்க. ஆனா வந்த இடத்துல சரவணன் வந்து ரூமுக்கான ரெண்டை கேட்டதும் ரொம்பவே சாக்காயிடுறாரு. இதெல்லாம் ஏன் நீங்க முன்னாடியே சொல்லன்னு சொல்லிட்டு ஹோட்டல்காரங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கிறப்போ இதெல்லாம் நீங்க போன்ல புக் பண்றப்பே தெரிஞ்சிருக்குமே, நீங்க அதை சரியா கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரவணன் தங்கமயில் கிட்ட கேக்குறப்ப தங்கமயில் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஹனிமூன் போற சந்தோஷத்துல இருந்தேன், அதனால இது எதுவுமே நான் கவனிக்காம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சிம்பிளா சொல்லிட்டு அமைதியா நின்னுகிட்டு இருக்காங்க. சரி இதுக்கு மேல எதுவுமே பண்ண முடியாது, உங்ககிட்ட காசு இருந்தா காசை கட்டி ரூம் ரெண்ட் எடுத்து இங்கே தங்கியலாம்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்றாங்க. அப்பதான் சரவணன் வந்து தங்கமயில் கிட்ட இங்க தங்குற அளவுக்குலாம் நான் காசு பெருசா எடுத்துட்டு வரல, நான் போய் அட்வான்ஸ் கொடுத்த காசையாவது திருப்பி ரிட்டர்ன் வாங்கிட்டு வரேன், நம்ம வெளியே வேற எங்கேயாவது ரூம் எடுத்து தங்கிக்கலாம்னு சொல்லி சொல்றாரு. அப்ப தங்கமயிலுக்கே தெரிஞ்சிருக்கு புக் பண்றப்ப அட்வான்ஸ் பணத்தை எப்பயுமே திருப்பி தர மாட்டோம்னு தான் போட்டிருந்தாங்க. அது தெரிஞ்சுமே தங்கமயில் வந்து வீமுக்குனே புக் பண்ணி விட்டுட்டு ஆனா இப்ப சரவணன் கிட்ட சரி அட்வான்ஸை கூட திருப்பி கேட்டு பாருங்க, நம்ம வேற ரூமுக்கு போலாம்னு சொல்லிட்டு மனசாட்சி இல்லாம நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாவம் சரவணன் இது எதுவுமே புரியாம போய் அட்வான்ஸ் பணத்தை திருப்பி கொடுங்க, நாங்க வேற சைடு பாத்துக்கிறோம்னு சொல்லி கேக்குறப்ப அதெல்லாம் ரிட்டர்ன் பண்ண மாட்டோம், அது எங்க பாலிசிலே இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னதும் சரவணன் ரொம்பவே சாக்காயிடுறாரு. தங்கமயில் மேல சரியான கோபத்துல சரவணன் இருக்கிறப்ப தங்கமயிலோட அம்மா வந்து தங்கமயிலுக்கு போன் பண்ணி என்ன ஹனிமூனுக்கு போனதும் எங்களை எல்லாம் மறந்துட்டியா, ரூமுக்கு போயிட்டீங்களா, சந்தோஷமா இருக்கியான்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தங்கமயில் வந்து அவங்க அம்மா கிட்ட நான் உன் பேச்சை கேட்டு வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன், அவர் கையிலயும் காசு இல்லையா, இப்ப நாங்க ரூமுக்குள்ளேயும் போக முடியாம வெளியும் போக முடியாம நடுவுல நின்னுகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ மாப்பிள்ளை கூட நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா வந்து என்ன மாப்பிள்ள பொண்ணு இதுக்கு தான் கூப்பிட்டு போனீங்களா, அவ தான் விவரம் தெரியாத பொண்ணு, நீங்க கொஞ்சம் விவரமா இருந்திருக்கிறான்ல, உங்க வீட்டு ஆளுகெல்லாம் அவ்வளவு தெளிவான ஆளுங்க தானே, நீங்க கூட அதை கவனிக்கல, நீங்க என் பொண்ணை கூப்பிட்டு போய் இப்படி நிக்க வச்சிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் அம்மா பேசுறதெல்லாம் சுத்தமா பிடிக்காம சரவணன் வந்து பேசிட்டு இருக்க போய் போனை கட் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் சரவணனுக்கு அமௌண்ட் ரெடி பண்றதுக்காக கதிரும் செந்திலும் ரொம்பவே படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி குடும்பமே சேர்ந்து தங்கமயிலுக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சாலும் தங்கமயில் வந்து தொடர்ச்சியா அவங்களுக்கு கெட்டது மட்டுமே நினைக்கிறதுனாலேயே கண்டிப்பா இந்த பிரச்சனை அவங்க மாட்டிக்குவாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.